Hi friends, welcome to Sibi Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சண்டே, ஸோ ஒரு பக்தி சுற்றுலாவாக puliyampatti அந்தோனியார் கோயிலுக்கு போகலான்னு டிசைட் பண்ணி நாங்கள் எல்லோரும் கிளம்பியாச்சு. வள்ளியூர்லேருந்து ஒரு 1.25 மணி நேரம்லேருந்து 1.5 மணி நேரம் ஆகுது நம்ம puliyampatti வர்றதுக்கு. நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10:30 போல் கிளம்புனோம். நாங்கள் இங்கே வந்து சேரும்போது ஒரு 12 o'clock ஆயிடுச்சு. கரெக்டாக 12 o'clock ஒரு மாஸ் இருக்குது. ஸோ அந்த மாஸ் அட்டன் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா கோயிலை வந்து சுற்றி பார்க்கலாம். 2 மண்டபம் கட்டி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கோவில் இருக்குது. மண்டபத்தில் வந்து நிறைய பேர் படுத்திருக்காங்க. இவங்க எல்லாமே இங்கேயே ஸ்டே பண்ணியிருக்கிறவங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா ரூம்ஸ் கூட இருக்குது, அங்கேயும் ஸ்டே பண்ணி இருக்கிறாங்க. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. இப்போ நம்ம சர்ச்சுக்குள்ளே போய் அந்தோனியாரை பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வெளியில் போய் அங்கே கடையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் மொட்டை போடுற இடம், காது குத்துற இடம்லாம் இருந்துச்சு. அது கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. ஸோ அங்கேயும் போய் பார்த்துட்டு வர போகிறோம். அதுக்கு முன்னாடி ரொம்ப ஹீட்டுனால எல்லாருக்குமே ஏதாவது ஜூஸ் குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணுதுனால எல்லாருமே ஒரு நன்னாரி சர்பத் வாங்கி குடிச்சிக்கிட்டோம். திருவிழா கடை மாதிரி அந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, அந்த காரு வண்டியெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி கடை, அதுக்கப்புறம் தேன் குழல் மிட்டாயெல்லாம் கிடைக்கிற மிட்டாய் கடை, ஜூஸ் கடை, அப்படி எல்லாமே இருந்துச்சு. இது எல்லா நாளும் இங்கே இருக்குமா இல்லை என்னங்கிறத பற்றி எனக்கு தெரியலை. நாங்கள் சண்டே போனோம், பட் சண்டே இருந்துச்சு. ஹோட்டல், சின்ன ஹோட்டல் கூட இருந்துச்சு. ஸோ சாப்பாடு எதுவும் வேணும்னா கூட நம்ம வாங்கிக்கலாம். இதுதான் அந்தோனியார் கோயிலோட ஃப்ரண்ட் வியூ. நான் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது, சின்ன பிள்ளை மீன்ஸ் ஒரு 10-15 வயசு இருக்கும்போது வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கே தெரில எப்போ வந்தேன்ட்டு. பட் ஒன் டைம் வந்திருக்கேன். எனக்கு டோட்டலாக மறந்து போச்சு. பட் இப்போ வந்தப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் வந்திருக்கோம். ஷிஜோ ஷினோலுக்கு இதான் ஃபஸ்ட் டைம். puliyampatti அந்தோனியாரை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப Happy. இதுதான் மொட்டை போடுற இடம். இங்கே தான் பின்னாடி வந்து மொட்டை போடுறாங்க, காது குத்துறாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு கிணறு இருக்குது, அங்கே குளிச்சுட்டு அதுக்கப்புறமா காது குத்துவாங்க. அங்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு நம்ம அந்தோனியார்கிட்ட நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அங்கே ஸ்வீட் வந்து வாங்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கருப்பட்டி தேன்குழல் மிட்டாயும் காரச்சாவும் வாங்கினோம். நாங்கள் வரும்போதே தயிர் சாதம் கொண்டு வந்துட்டோம். நீங்கள் ஊர்லேருந்து ஏதாவது சாதம் ஏதாவது கொண்டு வரீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையாவே கொண்டுட்டு வாங்க. ஏன்னா நம்ம சாப்பிடும்போது நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட சாப்பாடு கேட்பாங்க. நாங்களுமே நிறைய பேருக்கு கொடுத்தோம். இந்த puliyampatti அந்தோனியார் கோயிலுங்கிறது 17ஆம் நூற்றாண்டுலேருந்தே இருக்கக்கூடிய ஒரு பழம்பெரும் கோவில். முதல்ல சின்ன கோயிலாக ஆரம்பித்தது தான் ஒவ்வொருத்தராக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி புது புது மண்டபமாக கொட்டி நல்லா பெரிய கோயிலாக வச்சுருக்காங்க. அந்தோனியார் கோயில்னாலே எல்லாருக்கும் என்ன ஃபேமஸ்னு தெரியும். பேய் பிடிச்சது மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் இங்கே வந்தால் சரியாயிரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு திங்ஸ் வந்து நமக்கு காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அந்தோனியார் கிட்ட ப்ரேயர் பண்ணோன்னா அது நமக்கு வந்து கண்டிப்பாக கிடச்சிரும். இங்கே ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 30லேருந்து பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் திருவிழா நடக்குது. திருவிழாவுக்கு செம்ம கூட்டம் வரும். நீங்களும் ஒன் டைம் வந்து திருவிழா வந்து அட்டன் பண்ணி பாருங்கள்.
நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த மண்டபத்தில் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருந்தோம். நிறைய பேர் காசு கேட்டும் வருவாங்க, நிறைய பேர் வந்து சாப்பாடு கேட்டும் வருவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் நம்ம சாப்பாடு நம்மக்கிட்ட இருந்ததெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு, காசு கேட்டவங்களுக்கும் கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு, சைடில் வந்து ஒரு இடத்துல ஜபமாலை, அதுக்கப்புறம் திருப்பலி புத்தகங்கள், பாடல் புக்கு, அப்புறம் சிறுபொங்கல் எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் போய் பார்த்துட்டு நமக்கு ஏதாவது வேணும்னா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போய் உள்ளே போய் பார்த்தோம். பட் நாங்கள் எதுவுமே வாங்கலை, சும்மா சுற்றி பார்த்துட்டு அப்படியே திருப்பி வெளியில் வந்துட்டோம். சர்ச்சில் ஒரு யூடியூப் சேனலும் நடத்துகிறாங்களாம். அதோட QR கோடு வந்து காமிச்சேன்ல, அதை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பார்த்துக்கலாம். ஸோ நம்ம ஒரு 3 மணி வரைக்கும் அங்கே இருந்துட்டு 4 மணிக்கு வீட்டுக்கெலாம் வந்து சேர்ந்துட்டோம். நம்ம வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்து பார்த்துட்டு சாப்பிட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே பனங்கிழங்கும் வாங்கினோம். 50 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எத்தனை பேர் puliyampatti அந்தோனியார் சர்ச்சுக்கு போயிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பை பை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.